Jai Sriman Narayana. Mayilosai YouTube channel அன்பர்களுக்கு நமஸ்காரம். இனிய பொங்கல் நல்வாழ்த்துகள். தை மாத ராசி பலன். சூரியன் வடக்கு நோக்கி நகர்றார். உத்தராயண புண்ணிய காலம், மகர சங்கராந்தி அப்படிம்பாங்க. தனுசு ராசியிலேருந்து மகர ராசிக்கு போகிறது. அந்த டீட்டெயில் கொடுத்துருக்கேன், ஸ்க்ரீனில் பார்த்துக்கலாம். இவர் வந்து ஜனவரி பதிமூணாம் தேதி காலம்பரை அஞ்சு மணி நாற்பத்தி மூணு நிமிஷம் இருபத்தி நாலு வினாடிக்கு தனுசு ராசியிலேருந்து மகர ராசிக்கு பெயர்கிறார். பிப்ரவரி பதினொன்றாம் தேதி வரைக்கும் அங்கே இருக்கார். அதுக்கப்புறம் கும்பராசிக்கு போகிறார். இது அடியனுடைய புஷ்யபக்ஷாயன அம்சப்படி. வாக்கியம் மற்றும் திருக்கணிதப்படி பதினாலாம் தேதி பிற்பகல் பன்னெண்டு நாற்பத்தி நாலுக்கு மகர ராசிக்கு பெயர்றார். பன்னிரெண்டு பிப்ரவரி பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி ராத்திரி கும்பராசிக்கு போகிறார். இப்போ இதற்கான கிரக நிலைகள்லாம் கொடுத்துருக்கிறேன். சனி வந்து கும்பத்தில் தான் இருக்கார். அது மார்ச்சில் தான் பெயர்ச்சியாரார். ராகு மீனத்தில் இருக்கார். அண்டு குரு வந்து வக்ரியா ரிஷபத்தில் இருக்கார். கன்னியில் கேது இருக்கார். இது வந்து இந்த மாதம் ஃபுல்லாக மாறல. சூரியன் தனுசுலேருந்து இப்போ மகரத்துக்கு மாறி இருக்கார். அந்த மகரத்துக்கு மாறுற நேரத்தில் சந்திரன் மிதுனத்தில் இருக்கார். அண்டு தனுசு லக்னமாக இருக்கு. இதில் ஒரு விசேஷம் என்னென்னா, லக்னத்துக்கு ஏழில் சந்திரன் இருக்கு, ஏழுக்குடையவர் லக்னத்தில் இருக்கார். திருமண வாய்ப்புகள் கூடி வருது. நான் மார்கழி மாதத்திலேயே சொன்னேன்னு நினைக்கிறேன். திருமண வா வாய்ப்புகள் இந்த எல்லா ராசிக்கும் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஓரளவுக்கு திருமண வாய்ப்பு கைகூடுறதுக்கான நேரம் இதுன்னு வச்சுக்கலாம். அப்படி தான் கிரக நிலைகள் சொல்கிறது. கடகத்தில் வக்ரியாக இருக்கிற செவ்வாய் ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி அதே வக்ரகதியோட மிதுனத்துக்கு மாறுறார். அண்டு புதன் வந்து அதே இருபத்தி நாலாம் தேதி ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி ராத்திரி தனுசுலேருந்து மகரத்துக்கு மாறுறார். சுக்கிர பகவான் கும்பத்தில் இருக்கார், சனியோட சேர்ந்திருக்கார். அவர் இருபத்தி ஏழாம் தேதி ஜனவரி இருபத்தி ஏழு மீன ராசிக்கு போகிறார், உச்ச ராசி நோக்கி நகர்றார். இதுதான் கிரக நிலைகள். இதை பேஸ் பண்ணி தான் நம்ம இது பண்ண போகிறோம், இந்த மாதம் எப்படி இருக்கும்னு ஒரு சின்ன விஷயம் சொல்லித்தரேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த பலன் பார்க்கறது, எப்போவுமே மாசாந்திர பலன் பார்க்கறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். கடந்த மாத பலன்களில் வருஷ பலன், இப்போ சமீபத்தில் போட்ட வருஷ பலன் அதை கூட நீங்கள் போய் பாருங்க. புதுசு புதுசாக ஒன்று ஒன்று சொல்லி கொடுத்துட்டு வரேன். இப்போ சொல்ல போகிறதுமே வந்து இது வரைக்கும் உங்களுக்கு எந்த ஜோசியர்களும் சொல்லியிருக்க மாட்டாங்க, பப்ளிக்காக இதில் சொல்ல மாட்டாங்க. என்ன அப்படின்னா, இப்போது உங்களுடைய பிறந்த விவரங்களை கொடுத்தீங்கன்னா கம்ப்யூட்டர் ஒரு ஜாதகம் பிரிண்ட் எடுத்து தரும். அதில் கட்டங்கள் பார்த்துக்கோங்க.
லக்னத்துலேருந்து கிளாக் வைஸ் அப்படிங்கிறது லக்னம் ஒன்று அப்படியே ரவுண்டாக பன்னெண்டு வரைக்கும் எண்ணின்னு வரும். இப்போ உங்கள் ஜனன ஜாதகத்தில் ஒவ்வொரு கிரகமும் எந்தெந்த இடத்துல இருக்கு ஓகே அப்படின்னு மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த மாதத்துக்கு ராசி கட்டம் கொடுத்துருக்கேன், எப்பப்போ மாறும்னு கொடுத்துருக்கேன். அதை பேஸ் பண்ணி இப்போ கோச்சார ரீதியாக எந்த கிரகம் உங்களுக்கு ஆறில் இருக்குது, எட்டில் இருக்குது, பன்னெண்டில் இருக்குது. அதாவது உங்கள் ஜனன ஜாதகத்தில் அந்த கிரகம் எங்கே இருக்குது, ப்ளஸ் இப்போ அந்த கிரகம் ஆறில் இருக்கா உங்களுடைய லக்னத்துக்கு, உங்களுடைய ஜனன லக்னத்துக்கு ஆறுக்கு வந்திருக்கா, எட்டுக்கு வந்திருக்கா, பன்னெண்டுக்கு வந்திருக்கா. இதை பார்த்துட்டேன்னா இது என்னென்னா துஷ்டானம்னு சொல்லுவாள். ஒரு பலன் வந்து கம்மியாக இருக்கும் அல்லது இருக்காது, நெகட்டிவ் பலனாக வரும் அப்படிங்கிற மாதிரி. அதே ஜனன ஜாதகத்திலே அது ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தால் உங்களுக்கு நியூட்ரலாக இருக்கும், ஒரு கெடுதலும் இருக்காது நல்லதும் இருக்காது. இதை மைண்டில் வச்சுக்கோங்க. அப்புறம் தசா புக்திகள், என்ன தசை நடக்கிறது என்ன புக்தி நடக்கிறதுன்றது அந்த உங்கள் ஜாதகத்தில் போட்டிருக்கும். இப்போ கோச்சார ரீதியாக என்ன தசை நடக்கிறது என்ன புக்தி நடக்கிறது, அந்த தசையோட அதிபதி குரு தசைன்னா குரு, புத புக்தினா புதன். ஸோ இந்த மாதிரி அந்த அதிபதி எங்கே இருக்கார், அவர் ஆறு எட்டில் மறைஞ்சிருக்காரா இந்த கோச்சார ரீதியாக இந்த மாதத்தில். அப்படி இருந்தால் உங்களுக்கு பலன் வந்து ரொம்ப சுமாராக இருக்கும். என்ன சொன்னாலும் கோடீஸ்வர யோகம் அதெல்லாம் சொன்னால் கூட ரொம்ப டஃப்பாக இருக்கும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இதை பண்ணிட்டு வந்தீங்கன்னா எவ்ரி மந்த் இதை பண்ணிங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் எப்படி இந்த மாதம் ஓடும் அப்படின்ட்டு. இதை மனசில் வச்சுட்டு வரிசையாக ராசி பலன் பாருங்க, உங்கள் ராசிக்கான பலன் பாருங்க, உங்கள் லக்னம் எதுவோ அதற்கான பலனும் அந்த ராசிக்கான பலனையும் பாருங்க. மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட் ஆகிடும். இப்போது நம்ம ராசிக்கு போகலாமா? ஜெய் ஸ்ரீ மன்னாராயணா. மேஷராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு இப்போ கிரக நிலைகள் சொல்லியிருக்கேன், எப்போ எந்த இடத்துல எப்படி மாறும்னு அந்த சார்ட்டில் நீங்கள் பார்த்துக்கலாம். பொதுவாக இந்த மாதம் கர்ம மாசம்னு சொல்லுவாங்க. ஏன்னா காலபுருஷனோட பத்தாவது வீடான மகரத்துக்கு வருது. பத்தாவது வீடுங்கிறது கர்மா. கர்மா மீன்ஸ் நம்மளுடைய டியூட்டி, ப்ரொஃபஷனல் கேரியர் இல்லை, நம்மளுடைய கடமைகள், நம்ம எதுக்கு வந்தோம், என்ன பண்ணணும். மொத்தம் ஏழு கடமை சொல்கிறது. அதில் மூணு கடமை நம்மளால் செய்ய முடியாது. அது தேவ கடன், பித்ரு ரிஷி கடன், அந்த மாதிரி அதெல்லாம் நம்மளால் செய்ய முடியாது. பித்ரு கடன் சொல்லுவாள், அப்பா அம்மாவுக்கு சேவை பண்ணுறது.
உங்கள் அப்பா அம்மா எப்படி வேணாலும் இருக்கட்டும், கைவிட்டுறாதீங்க. அவள் என்ன வேணாலும் சொல்லிட்டோம், உங்களுக்கு நல்லதே பண்ணலைன்னா கூட அந்த அப்பா அம்மாவுக்கு காப்பாற்ற வேண்டியது உங்களுடைய கடமை. அதை இந்த மாதத்துலேருந்து ஆரம்பிங்க, விட்டுறாதீங்க. அப்பா அம்மாவை கைவிட்டுட்டா நம்ம வாழ்க்கை, நம்ம சந்ததி வாழ்க்கை சரியாக வராது. அந்த கடமை. பத்தினி அல்லது பர்த்தா, அதாவது ஆணுக்கு வந்து பத்தினி மனைவியோட த இச்சைகளை பூர்த்தி பண்ணுறது, பெண்ணுக்கு வந்து கணவனுக்கு தேவையானதை செய்யறது, இந்த கடன். புத்திர கடன். புத்திர கடன்னா குழந்தைகளுக்கு அவ வளர்த்து ஆளாக்க வேண்டியது, அவளுக்கு நல்லது பண்ணி கொடுக்க வேண்டியது. லோகாயத்த கடன்னா கூட பிறந்தவா மற்றவா வெளி மனுஷா சொசைட்டி இவங்களுக்கு நல்லது பண்ணுறது. ஆக மொத்தம் கெடுதல் பண்ணக்கூடாது. இந்த ராசிக்கு குரு ரெண்டில் இருக்கார். வக்ரியா இருக்காருங்கிறத விட்டுருங்கோ, குரு ரெண்டுல தனஸ்தானத்தில் இருக்கார். பணம் வரத்துக்கான வழி வரும். முயற்சி திருவினையாக்கும்னு சொல்வா இல்லையா? உங்களுக்கு பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் இருக்கும். உழைக்கிறவாளுக்கு ப்ரமோஷன் வரலாம் இந்த மாதம், அல்லது நல்ல இன்க்ரிமெண்ட் வரலாம். சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு புதிய ஆர்டர் கிடச்சி வருமானம் பெருகலாம். மற்றவங்களுக்கு இந்த அதாவது வயசானவங்களுக்கு, குழந்தைகளுக்கு அவளுக்கு பணம் எந்த வழியால் அதை வரலாம். ஒன்று. ரெண்டாவது, உங்களுக்கு உங்கள் ராசிக்கு ஒன்பதில் புதன் இருக்குது, பத்துக்கு போகிறது இருபத்தி நாலாம் தேதி, அடுத்த பத்து நாளில் மாதம் பிறந்து பத்து நாளில் பத்தாம் இடத்துக்கு போகிறது. அப்போ புதன் புத்தி கூர்மையை கொடுக்கும். வேலை இல்லாதவா வேலை தேடிட்டு இருக்கவாளுக்கு வேலை கிடைக்கும். அண்டு இன்னொன்று என்னென்னா, இந்த பத்துக்கு போகும்போது இருபத்தி நாலு மாணவர்கள் படிப்பில் நல்ல இது செலுத்தலாம். இந்த அரசியல் மாதிரி அல்லது சொசைட்டிக்கு சர்வ் பண்ணுவா இல்லையா, அந்த மாதிரி புது சேவை செய்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நல்ல காலம் வரும் இந்த மாதம், கண்டிப்பாக வரும். ஏதான ஒரு புது வழி வரும். அதான் தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்கிறாள் இல்லையா, அது மாதிரி. அதே மாதிரி வயோதிகர்களுக்கு தெய்வ தரிசனம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ ஒன்பதில் புதன் இருக்குது, ப்ளஸ் பத்துக்கு போகிறது, ரெண்டுமே விஷ்ணுவோட இது. அப்போது பெருமாள்னு வச்சுக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு கோயில் தெய்வம் அந்த கோயிலை நோக்கி உங்களை நகர்த்தலாம். டூர், பக்தி டூர் போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். பொதுவாக இந்த ராசியில் உங்களுக்கு கெடுதல் அதிகமாக காட்டலை. ஒருவேளை ஜனன ஜாதகத்தில் உங்கள் கிரகங்கள் ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தால், இப்போவும் அதே கொஞ்சம் ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்குது, அல்லது ஜனன ஜாதகத்தில் நன்னா இருக்குது, அந்த கிரகம் ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தால் உங்களுக்கு கொஞ்சம் சங்கடம் இருக்கும், மனஸ்தாபங்கள் வரும், உடம்பு ரீதியாக லைட்டாக படுத்தலாம். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கவனிச்சுட்டேன்னா இந்த மாதம் நன்மை அதிகமாக இருக்கும். நாராயணன்.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் nine four four three five five four two four four.